வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு பொங்கல் சட்னி சாம்பார் வைக்கல. என்ன ஒரு ஒரு நாளும் வடை
வடை வைக்கல,
வடையும் இல்லை.
வைக்கல, அது வைக்கல, சும்மா
வடை வைக்கல.
வடை தோசை
வேற வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க.
ம்
யாரு
வச்சுட்டு
வடை தோசை
என்ன வடை ஏன் செய்யல நீங்க?
இன்னைக்கு வடை செய்யல செய்யல
ஒய் ஒய்
because of வடை செய்யல,
மொழினா எங்களுக்கு போதும்.
மூடு இருக்கல,
ஆமா,
யோசிக்கல அதை ரொம்ப.
வடை செய்யறதுக்கு மூடு வேணுமா?
டைம் இல்லை,
ஊத்துக்கலாமா?
அதுக்கு அதுக்கு தான் முந்தின நாள் முந்தா நேற்று செஞ்சோமே வடை.
ஆமா, வடை அன்னைக்கு சாயந்தரம் செஞ்சு சாப்பிட்டோம்.
ம்
வடையும் பொங்கலும் காம்பினேஷன்.
ம் கை கை
காம்பினேஷன்
ம்,
சூடுடா.
பயங்கர சூடு. ம்,
ஆஹா சூடு. ஆனா சுட சுட பொங்கல், சுட சுட பொங்கல் டேஸ்ட் தானே.
மல்ல கையெடு, பொய்க்கு நடிக்காதடா மல்ல. இப்போ கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்ற.
நாக்கு போச்சு.
ஏன் குச்சோட வரேன்னு பாக்குறீங்களா? அகத்திக்கீரை எடுக்க போறேன். இது முதல்ல குள்ளமா இருந்துச்சு மரம், ஈஸியா எடுத்துருவோம். இப்போ கொஞ்சம் ஹைட்டில் போயிடுச்சு, அதனால நான் கொஞ்சம் இப்படி போட்டு தான் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இதை எடுப்போம்.
நீங்கள் அந்த நாள் கணக்கெல்லாம் கரெக்டாக செவ்வாய் சாப்பிடக்கூடாது, புதன் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாமா?
இன்னைக்கு வியாழன், சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். செவ்வாய் ஃப்ரைடே தான் சாப்பிட வேணாம். நான்
அப்படியா?
இந்த மரம் ஒன்று தான் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அதை என்ன பண்ணாங்க, கவ்வாத்து வெட்டி விட்றேன்னு சொல்லிட்டு வெட்டி விட்டாங்க. அது கவ்வாத்து வெட்டினோன்னா என்ன ஆயிடுச்சு, அந்த மரம் வளராமல் அப்படியே செத்து போயிடுச்சு. இது வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க அகத்திக்கீரை கன்று வாங்கிட்டு வந்து வச்சது நல்லா வளருது. இன்னொரு ஒரு மரம் நம்ம வைக்கணும். முன்னாடியெல்லாம் காக்கா குருவி சாப்பிட்டுட்டு போடுமா, அங்கங்கே ஓரத்தில் வளர்ந்துருக்கும் இந்த செடி கன்று.
ஆனால் இதை இதை காக்கா சாப்பிட்டு போடுமா? இந்த பூ அகத்தியா?
இப்போ காணும்.
ஏன்னா இதில் வந்து பூ தானே இருக்கும். அது அது இது பழம் வந்து தான், பழம் இருந்தால் காக்காலாம் சாப்பிடும்.
அது தெரியல, அந்த பூவை சாப்பிடுமான்னு தெரியல, அதனால அப்படி இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இந்த ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. இன்னொரு ஒரு மரம் வைக்கணும்னு ஆசை. ஏன் தெரியுமா, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்களும் கேட்குறாங்க, அகத்திக்கீரை வந்து வேணும்ன்ட்டு கேட்குறாங்க. எப்படி தெரியுமா, முருங்கைக்கீரை நம்ம எப்படி சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு இங்கே அகத்திக்கீரை சாப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த இங்கே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக அந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்குது. அது என்னாலன்னு தெரியல. அதிகமாக பருப்பு, கிழங்கு, சோயா இதுதான் எப்பவுமே சாப்பிடுறாங்க.
ஆ இருக்கலாம் இருக்கலாம், இருக்கலாம்.
அதனால இங்க நிறைய பேர் நான் கேள்விப்படுறேன் அப்பப்போ எனக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள்.
அதுவும் காரமும் நிறைய சாப்பிட்றாங்களே இங்க.
ஆமா, அந்த சம்பல்லாம் சாப்பிடுவாங்க, அப்படி காரமா சாப்பிடுவாங்க. அதனாலதான் இந்த ட்ரபிள். இந்த அகத்திக்கீரை அதுக்கெல்லாம் நல்ல பலன்.
ஆனா டெய்லி சாப்பிடக்கூடாது இல்லை அதை?
டெய்லி சாப்பிடக்கூடாது. ஆனா ரொம்ப புண்ணு வயிற்றுல வாயில புண்ணு இருக்கிறவங்க டெய்லி சாப்பிட்டா நல்லதுன்னு ஒரு டாக்டர் சொன்னாரு. நான் போய் பார்த்த டாக்டர், சிங்கள டாக்டர் சொன்னாரு.
ம்
ஆனா வயிறு ஒரு மாதிரி தான் பண்ணுமா, இந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா வயிற்ற வலிக்கிற மாதிரி, வயிற்ற கலக்கிற மாதிரி.
ம் ம்
ஆனாலும் நீங்க சாப்பிடுங்க, இது வந்து அந்த புண்ணு ஆத்தோனாரு. நல்ல ஒரு கட்டு அகத்திக்கீரை எடுத்துட்டோம், க்ளீன் பண்ணிட்டு சமைக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கும். பூ கூட நல்லா இருக்கும். அதுல கொஞ்சம் பூ அங்கங்க இருந்துச்சு, இப்ப காணோம். பூவை வந்து சுத்தம் பண்ணி பொரிச்சிட்டு பால் கறி செய்யறாங்க.
பால் சுதி, பால் சுதி.
சூப்பரா. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் கூட நினைச்சேன் பூவுல எப்படிடா பால் கறி செய்யறாங்க பொரிக்கிறாங்கன்னு. பொரிச்ச உடனே நல்லா வந்துச்சு அந்த பூ. அதில் பால், தேங்காய் பால் ஊற்றி சமைச்சாங்க. வழக்கம் போல புல் வெட்டுற வேலை நடக்குது. மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாங்க சுத்தம் பண்ணிட்டு தான் இருப்போம். அடுத்த மழை வரும். இங்க பாருங்க எவ்வளவு மண்ணு மாதிரி இருக்குதா. அடுத்தது ஃபுல்லா அது அங்க இருக்கிற புல்லு மாதிரி வளர்ந்துரும். இது இப்படி வெட்டி வெட்டி சுரண்டி கொடியெல்லாம் வெட்டி தான் சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போதான் கிளீனா இருக்கும். அப்ப இந்த தேவையில்லாத ஆட்கள்லாம் வரமாட்டாங்க.
யார் தேவையில்லாத ஆட்கள்னா யாரு?
தேவையில்லாதவர்கள் பாம்பு. புளி கொஞ்சம் பெருசாயிட்டே வருது இப்போ. கொரக்க புளி, கொடம் புளி,
ம்
அதுவும் பழுத்து பழுத்து விழும். அதை வெட்டி வெட்டி அப்புறம் பார்க்கணும்.
எப்படி எப்படி இது என்ன நல்ல மரம் வச்சிருக்கீங்க?
இதுல ஒரு ஆஹ் எல்லாம் புஷ்பா இங்க என்ன நம்ம வச்சோம்?
அது காஞ்சி போச்சு, அது காஞ்சிச்சு.
ஆஹ் இல்ல இல்ல உள்ள இருக்குது கிழங்கு. ஒரு பர்பிள் கலர் கிழங்கு கஞ்சி செய்வாங்க அதுல.
என்ன கிழங்கு? இது என்னது இங்க?
கருணக்கிழங்கு மாதிரியே பெருசா இருக்கும்.
இது இது
இது வந்து நம்மி நம்மன்னு சொல்றாங்க. ஒரு பழம் பட்டையா இருக்குமா, ரொம்ப டேஸ்டா இருக்கும்ன்றாங்க.
ம்
அதோட கண்ணு வச்சிருக்காங்க. நடுவில் நடுவில் பப்பாயா இருக்குது. மற்றதெல்லாம் கிளியர் பண்ணி பாருங்க. பண்ணி வந்து அடிச்சு விட்டுட்டு போச்சு இல்ல, அது திரும்ப முளைக்குது,
அரிசி திருப்பி முளைக்குது. இந்த
எல்லாம் முளைக்குது. இது வந்து அந்த அன்னைக்கு காத்து மழையில முறிஞ்சு விழுந்தது, காஞ்சிச்சு.
ம்
பாத்தீங்களா எப்படி முறிஞ்சி இருக்குது அந்த கிளை? இந்த இந்த மரத்துக்கு.
காத்து. ம்
வாங்க ஃபேஷன்லாம். ஏய் நீங்க என்ன சாப்பிட்றீங்க? நல்லா பெரிய பெரிய காய் இது, அப்படியே பழுத்து இருக்குது.
அதான் காய்ச்சி கொட்டி இருக்கு. இங்க ஒரு சுழியம் வச்சு போயிருக்க.
எப்பா பெரிய எக்ஸசைஸா இருக்குது குனிஞ்சி எடுக்க. இந்த இங்க இருக்குது.
இது
இந்த அது கீழே இருக்கிற இலவா இருக்கு பாரு கீழே. அது இல்லைம்மா, அந்த சைடு. ஆ,
தொட்டோன்னா வந்துருச்சு.
அதான் பழுத்து போயிருக்குது.
வேற எங்கேயாவது பெருசு இருக்குதா பாருங்க.
அப்புறம் அது வரும்.
இதெல்லாம் காய்.
அதெல்லாம் அது வைக்கலாம் இன்னும்.
இது கூட அமுங்குது.
எது இப்போ?
இன்னைக்கு வந்து கொழும்புக்கு போகிறோம், போயிட்டு கொடுப்போம். அங்கே இருக்குது
ம்,
நல்லா பெருசு, பழுத்து தான் இருக்குது.
இங்கெல்லாம் இருக்கு.
இங்கே வைக்கிறேன் கீழே. ஆ இங்கே வாங்க.
மட்டை கூட உடஞ்சு போச்சு.
ஆ, இதெல்லாம் எது?
இதோ இருக்கு, நிறைய பழம் இருக்கு.
அது கீழே இருக்குது, எடுங்க.
இதெல்லாம் எடுங்க. அந்த பக்கமாக வச்சிருக்கிறேன்.
இந்தப்பா இங்கேயும் பழுத்து இருக்கு பாருங்க. இங்கே
பாத்துக்குள்ள வர முடியுமா?
இந்த இங்கே பாரு, உள்ளே இருக்கு பாரு. இங்கே பழுத்து இருக்கு. இங்கே ரெண்டு காய் நல்லா பழுத்து இருக்கு.
அந்த சைடு இருக்கேன், வேற அந்த சைடு.
ம்,
எனக்கு நீங்க காம்பை எடுத்துருங்க, இல்லைன்னா பேக்ல குத்திரும்.
இந்த ஆ
காம்பை எடுத்துருங்க. எப்படி படுத்து கிடுத்துலாம் வேலை நடக்குது. இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பேக்ல போட்டு ரூம்ல வைங்க.
கழுவ தேவையில்லையா?
துடைக்கணும், கழுவு துணி வச்சு தொடச்சி வைங்க.
கழுவாங்க, தொடங்க.
இங்கே பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தது இன்னும் இருக்குது.
பின்னாடி இருக்கல.
இது போய் கொழும்புல கொடுக்க போகிறோம், அக்கா வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கு. இங்கே பாருங்க, இந்த பூ வந்து ஏதோ ஒரு பேர் அன்னைக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டேன்.
மறந்துச்சு.
நல்ல பூ, அழகான டிசைன். Double April May June வரைக்கும் இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஏப்ரலில் மட்டும் பூக்குமாங்க, ஆனால் இப்போ பூத்துருக்கு பாரு.
அதுக்கப்புறம் முடிஞ்சிடும் இது. அதுக்கப்புறம் ஒரு அழகு.
இந்த பூ பார்த்தீங்கன்னா நைட்ல தான் பூக்குது. நைட்ல இப்போ மணி
ஆனால் இது வந்து டே டைமில் பூ இருக்கான்றாங்க.
பூ சுருங்கிரும் சுருங்கிரும்.
இப்போ பாரு பத்தரை மணின்றாங்க.
இங்க பாருங்க, இங்க எல்லாம் பூ பூத்துருக்குது.
ஆனால் பூ நல்லா தானே இருக்குது. அது கொஞ்சம் காட்டு, அது கொஞ்சம் பிடிச்சி காட்டு. மூணு பூ இருக்குது.
அது நைட்டு பூத்து இருக்கும், இப்போ வரைக்கும் இருக்கும்.
உள்ள பாரு எப்படி இருக்குது.
அந்த செடியில பாருங்க காஞ்சிச்சு சுருங்கி.
ம்,
இந்த இங்க பாருங்க, இது இதுதான் பிரம்ம கமலம்னு சொன்னா நிறைய பேர், நான் ஷார்ட்ஸ் போட்டால் நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. இதே பார்த்ததே இல்லை. ஸ்ரீலங்கால இது இருக்குதான்லாம் கேட்டாங்க. இருக்கு, நாங்கள் ஒரு வாட்டி மாத்தளையில ஒரு நர்சரியில வாங்கினோம். ஆனால் இப்போ பார்க்குறோம் இந்த செடி எங்களுக்கு பார்க்க முடியல, கிடைக்கல. இங்கே பாருங்க, இது இப்படிதான் சுருங்கிரும். இந்த பூத்து சுருங்கி இருக்குது.
இது சின்ன செடி இது.
இது அடுத்ததுலேருந்து எடுத்து அதுலேருந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ம், இது சுருங்கிடுச்சு.
ஆமாம் இல்லப்பா,
லொக்கானம் வந்துட்டான். லொக்கானம்
பூ புல்லு சாப்பிட்ட எங்க எங்கேயோ எவ்வளோ புல் இருக்குது.
புல்லு சாப்பிடுது பாரு.
அது இல்லாம மேல பூஸ் என்னது அது அங்க போய் நின்றுட்டு இருக்கிற? பூஸ் வா வா பூஸ் வா வா பூஸ் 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 வாமா வா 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 பூஸ் வாமா வா குட்டி பூஸ் வா. எங்க போய் புல்லு சாப்பிட்டுட்டு வந்த? ம் ம் கழுத்துலாம் சண்டை போட்டு அடி. இங்க பாருங்க, கழுத்தெல்லாம் அடி காயம். ஒரு காட்டு பூஸ் ஒன்று வருது, ரெண்டுக்கும் செம்ம ஃபைட்டு.
அவக்காடோ மரத்தில் ஏறும் லொக்கானம்.
ஏய் தலையில போட்டுறாத தம்பி,
இந்த அவக்காடோ மரம் வந்து நம்ம வீட்டு எதிர்க்கவே இருக்குது. இதில் வந்து பெரிய பெரிய காய் வரும். நம்ம மனசார திருப்தியாக இந்த சீசனில் தான் இந்த அவக்காடோ நல்லா சாப்பிட முடியும்.
வச்சுட்டேன்
டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டா
வச்சுட்டேன்.
போடு.
நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது. சீசனில் இந்த பழத்தை நல்லா என்ஜாய் பண்ணோன்னு ஒரு நிம்மதி இருக்கும்.
எவ்வளோ பெரிய பழத்தை பாருங்க, தேங்காய் சைஸ்ல இருக்கு இருக்குங்க. ம் அடிபட்டு இருக்குது,
அது மரத்தில் தேய்ச்சி போட்டு
கடிச்சிச்சான்னு தெரியல. ஏதாவது காட்டுங்க, சைஸ் எவ்வளோ பெருசு. ம் இது வேற இது இல்லை.
அது ஏன்னா
ஆ, வேற மரம். ஆனா இந்த மரம் வேற ஷேப்ல காய்ச்சிருக்கு. அது பெருசா வித்தியாசமா தெரியுது கொஞ்சம்.
ம் க்ளீன் ஆயிடுச்சு, எவ்வளோ அழகா க்ளீன் ஆயிடுச்சு. அந்த மரத்துல முன்னாடி காய் இல்லை, அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ இந்த மரத்துல இருக்கோம். சரி சரி பாத்துடா, எங்க தலை மேல போட்டுறாங்க.
ஸ்பாட் இதுதான்.
ராக்ஸி அங்கதான் நீ உக்காந்துட்டு இருக்கியா?
ராக்ஸிக்கு மிகவும் பிடித்த இடம்.
நல்லா பாறையில சில்லுன்னு உக்காந்து தூங்க வேண்டியதுதான்.
ஏன் ராக்ஸி தூங்கு தூங்கு. ஒரு சைட் காது கரெக்டா நீட்டான போடலாம். உங்களுக்கு அந்த சன்லைட் கண்ணு கூசுது. பெல் மாதிரி இருக்குது.
இதுதான் typical avocado.
Typical avocado bell bell மாதிரி ஷேப்.
இப்போவே நம்ம வந்து மனசார சாப்பிட்டுட்டா சந்தோஷம். இதுக்கப்புறம் ஆசைப்பட்டால் கூட இந்த பழம் கிடைக்காது. ஏன்னா சீசன் முடிஞ்சிச்சின்னா ஒரு பழம் மரத்தில் இருக்காது. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிட முடியும்.
போடு.
ரொம்ப சந்தோஷம், எல்லா மரத்துலேயும் பழம் இருக்குது.
பாப்பலாம்.
மூஞ்ச மூடிட்டு வரான் பாரு.
அவன் பார்த்தீங்களா பெருசாயிட்டான். சின்னதுல வீடியோக்கு வந்தான், இப்போ பெருசானவொடனே முகத்தை காட்ட மாட்டாரான்.
ம், வெக்கமாக இருக்கு.
ம்
இல்லைன்னா போலீஸ் தேடுதான் தெரியல அவனை.
ஏண்டா அப்படியா? மக்கா
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா, நம்ம கேட்டு பக்கத்தில் பெரிய மாமரம் ஒன்று இருக்குது. அதில் நிறைய காய் இருக்குது. அதை எடுக்க தான் வந்திருக்கிறோம். இந்த பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், தேன் மாதிரி இனிக்கும். இதோட அடுத்த வருஷம்தான் திரும்பி சீசனுக்கு மாம்பழம் வரும். அதனால் நல்லா முத்துன மாங்காயாக பறித்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு பழுக்க வச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஸ்டார் ஃப்ரூட் பூ நிறைய வந்திருக்குது. குட்டி குட்டி பிஞ்சும் இருக்குது. இங்க பாருங்க, அழகா அந்த ஷேப் தெரியுது பாருங்க.
இடம் மறைக்குது.
குட்டி வந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது இந்த மரத்துல. சீக்கிரத்துல வந்துரும்னு நினைக்கிறேன். நிறைய காய் வந்துடும். செண்பக மரம் இங்க இருக்குது. இங்க பாருங்க மேல மஞ்சள் கலர் பூ பூக்கும், வாசனையா இருக்குமே. அதோட விதை இது. இதை பாத்தீங்களா,
செண்பக பூலாம் எடுத்து காட்டணும் இப்போ.
நல்ல வாசனையா இருக்கும் அந்த பூ. மரம் நிறைய இருக்குது நம்ம தோட்டத்துல. அவர் ஸ்டைலா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா மரத்துல.
போடு. புஷ்பா
புஷ்பா பார்க்கவே இல்லை.
நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் நிறைய மாமரம் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படின்னா சிலது வச்சது, சிலது தானாக வளர்ந்தது. நம்ம ஒவ்வொரு மாம்பழம் சாப்பிட்டுட்டு வீசுகிறோம்ல, அந்த கொட்டையிலேருந்து ஒரு புது மரம் ஒன்று வளர்ந்துரும். ஏன்னா இங்கே மண் வளம் அப்படி ஜாஸ்தி. அதனால எந்த ஒரு விதையை தூக்கி போட்டாலும் முளைக்காமல் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மாமரம் இருக்குது.
இதுதான் பச்சரிசி மாம்பழம்,
வெள்ளை கொழும்பான்னு அது. வெள்ளை கொழும்பா, கருத்த குழம்பான்னு இருக்கு, வெள்ளை இது வெள்ளை கொழும்பா.
வெள்ளை கொழும்பாவா? இது வந்து ஸ்ரீலங்கால மட்டும்தான் கிடைக்கும் இந்த வெரைட்டி. இல்லை இந்தியாவில் இல்லை.
ஆமாம்,
ஒரு மாதிரி தேன் மாதிரி இனிக்கும் இந்த பழம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஆனால் ஸ்லைட்டாக அமுகுனா நஞ்சிடும்,
ரொம்ப பழுத்துச்சுன்னா கொல கொலன்னு ஆகிடும்.
நஞ்சும் போயிடும் அது.
நல்லா இருக்கும் போதே கட் பண்ணி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
அந்த அந்த அரை பழமாக இருக்குன்னா கரு கரு கருன்னு கடிச்சு சாப்பிட போகிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், நல்லா இனிப்பாக இருக்கும் அந்த பழம். மேலே தோல் இப்படி தான் ஆகும் கருப்பாக. அது நம்ம சீவிடணும், தோல் சீவிட்டு தான் சாப்பிடணும். சரி வாங்க போகலாம்.
அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.